Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம நூக்கல் வச்சு தான் சமையல் பண்ண போகிறோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நூக்கல் சமையல் தான் இன்னைக்கு சரசம்மா வீட்டில். நான் வந்து சாதாரணமாக காய் வாங்க போகும்போது அந்த காய் கடையில் கேட்டாங்க, ஐயர் கடைன்னு சொல்லிட்டு உழவர் சந்தைக்கு முன்னாடி இருக்கும். நைட் நேரத்தில் அங்கே தான் வாங்குவேன். அக்கா நீங்கள் நூக்கலே ரொம்ப வாங்குறது இல்லையே, எப்போயாவது தானே வாங்குறீங்க இந்த நூக்கல் டர்னிப் இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவர் சொன்னதுக்காகவே நான் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் காலையிலேருந்து இன்றைக்கி நூக்கல் தாங்க. காலையில் உப்புமா பண்ணினேன். அந்த உப்புமா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நூக்கல் உப்புமா, கோதுமை ரவா போட்டு நூக்கல் உப்புமா பண்ணினேன். அப்புறம் இப்போ வந்து ஒரு சேலட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பொரியல் பண்ண போகிறேங்க. இதில் வந்து நம்ம ஜூஸும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் செய்யலாங்க. நூக்கலோட சிறப்பு என்ன அப்படின்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தும். அது இல்லாமல் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குங்க. ப்ரெஷரை குறைக்கும், அல்சரை சரி பண்ணும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இல்லை இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. Vitamin B, C, K, E அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த காயை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது இதில் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு வந்துடுவோம். என்னால் வந்து இந்த வீடியோவில் மேக்ஸிமம் என்னென்ன ரெசிபிஸ் கொடுக்க முடியுமோ எல்லாமே ஒரே வீடியோவில் நான் கொடுக்குறேங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சமையலுக்கு தேவையான நூக்கல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம நூல்கோல்னு சொல்லுவோம், பேச்சு வழக்கில் நூக்கல்னு சொல்லுவோம். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோல் சீவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பொரியலுக்கு கொஞ்சம் க்யூப்ஸாக நறுக்கிக்கணும், உப்புமாவுக்கும் பொடியாக நறுக்கிக்கணும். அதே மாதிரி சேலட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பொடியாக தான் நறுக்கிக்கணும். இப்போ நம்ம முதல்ல உப்புமா பண்ணிடலாங்க. கோதுமை ரவா உப்புமாவில் தான் நான் இந்த மாதிரி நூக்கல் போட்டு செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சாச்சுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டேன். கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி துருவல் எல்லாமே சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க நூக்கல் சேர்த்துடலாங்க. கூடவே நான் வந்து கேரட் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கேரட் சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் நான் பொடியாக நறுக்கி தான் சேர்த்துருக்கேங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கோதுமை ரவா ஒரு டம்ளர், அதாவது 200 கிராம் அளவுக்கு நான் கோதுமை ரவா சேர்த்துட்டு இப்போ இந்த காயோடையே சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டேங்க. நெய் போடும்போது இந்த உப்புமா வந்து நல்லா பதமாக வரும். அதுக்காக நான் எப்பயுமே சேர்ப்பேங்க. ரவை சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டேங்க. கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெந்நீர் பக்கத்து அடுப்பில் வச்சுருந்தேன். இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு நான் வெந்நீர் சேர்த்துருக்கேங்க. மிதமான தீயிலேயே பெரட்டி விட்டேன். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்தளவுக்கு பக்குவமாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டு பார்த்தா கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணுங்க. குறைச்சி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உப்புமா வந்து உதிரி உதிராக நல்லா அருமையாக ரெடி ஆயிருங்க.
நீங்கள் நூக்கல் போட்டு ஒரு நாள் உப்புமா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் சுகர் பேஷண்ட்டெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவி இப்போ இறக்கியாச்சுங்க. இப்போ நம்மளோட நூக்கல் உப்புமா ரெடிங்க. தொடும்போதே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க.
இப்போ நம்மளோட சுவையான சத்தான நூக்கல் உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் டேஸ்ட் பண்ணுறேன். நல்லா அந்த காய் வாய்க்கு வரும்போது நல்ல டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகர் பேஷண்ட் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேரட்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நூக்கல் போட்டு செய்யலாம். கூடவே வந்து நம்ம பச்சை பட்டாணியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதெல்லாம் கூட செய்யலாங்க. சாதாரணமாக நம்ம வெஜிடபிள் உப்புமா எப்படி செய்வோம் அந்த மாதிரி தாங்க. ரொம்பவே ருசியாக இருக்குது. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இந்த மாதிரியான இனி அடுத்தடுத்த ரெசிபிகளும் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்போ நூக்கல் பொரியலுக்கு, அடுத்து வந்து ஒரு சேலடுக்கு எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு இப்போ அதையெல்லாம் செய்யலாம்.
நூக்கல் பொரியல் செய்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம் 2 சிட்டிகை கையில் இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துட்டேங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்க நூக்கல் காய் சேர்த்துடலாம். இதை வந்து க்யூப்ஸாக நறுக்கிக்கிட்டால் நல்லாயிருக்குங்க பொரியலுக்கெலாம். இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. கால் டம்ளருக்கும் ஜாஸ்தியாகவே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டேங்க. இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், காய் நல்லா வெந்திருக்குங்க. இதை நல்லா பெரட்டி விட்டு ஃபைனலாக நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட நூக்கல் பொரியல் ரெடிங்க. இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மைல்டாக பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்மளோட சுவையான சத்தான நூக்கல் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக நம்ம சேலட் செஞ்சிடலாங்க. சேலட் செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. நல்லா பொடியாக நறுக்கின நூக்கல் இப்போ சேர்த்தாச்சுங்க. அதுலேயே கேரட் கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டேன். கூடவே பச்சை மிளகா ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக குட்டி தக்காளி என்கிட்ட இருந்துச்சு, ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. தேங்காய் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸ் இதில் பிழிஞ்சிக்கலாங்க. சேலட்லாம் நம்ம சாப்பிடும்போது செஞ்சால் தான் கொஞ்சம் அந்த தண்ணி விட்டு போகாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இதில் நான் கொஞ்சமாக இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் வெறும் மாங்காய் பீஸ் போடுறதா இருந்தாலுமே போட்டு பெரட்டி விட்டால் நல்லாயிருக்குங்க.
நான் இன்றைக்கி நூக்கல் கேரட் ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை காய்கறிகள் என்னென்ன நம்ம வந்து சேலடுக்கு சேர்க்கலாமோ அது எல்லாமே சேர்க்கலாங்க. இதில் சுவையான சத்தான சேலட் ரெடிங்க. சேலட் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ அடுத்த ரெசிபிக்கு போகலாங்க. அடுத்ததாக நூக்கல் தயிர் பச்சடி தான் பண்ண போகிறோங்க. இதை தயிர் கூட்டுன்னு சொல்லலாம். இப்போ பச்சடிக்கு தேவையான அளவுக்கு நூக்கல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் போட்டுட்டேன். ஆனால் இன்னுமே பொடியாக நறுக்கினா சீக்கிரம் வேகும். இப்போ தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வாணலியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இதிலே கொஞ்சமாக சீரகம் சேர்த்தாச்சு. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டேங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க நூக்கல் சேர்த்துடலாங்க. நூக்கல் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விடுங்க, அப்போ தான் காய் நல்லா வேகும். இப்போ இது ஒரு மூடி போட்டுடலாங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். இடையில நம்ம ஒரு முறை பெரட்டி கூட விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். ஒரு 2 சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் கலவை சேர்த்துடலாங்க. தேங்காய் கலவை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணியே வேக விட்டுட்டு நல்லா கொதி பிடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் கூட மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம தயிரை ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. நான் தயிர் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ தயிர் அடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ காயை ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. இன்னமுமே இந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் சேர்க்கணுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க இந்த தயிர் சேர்த்துடலாங்க. தயிர் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கணுங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாதுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிடலாம். இந்த தயிர் கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இது வந்து தக்காளி குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பொரியல் சேலட்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து தான் இந்த தயிர் பச்சடி நான் செஞ்சேங்க. நான் செஞ்சு காட்டின சுவையான சத்தான இந்த நூக்கல் உப்புமா, நூக்கல் பொரியல், நூக்கல் சேலட், நூக்கல் பச்சடி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் நூக்கல் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த நூக்கல் சேலட்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. ராவாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சுகர் ப்ரெஷர்லாம் இருக்கவங்க கண்டிப்பாக நீங்களும் நூக்கலை வந்து உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்குங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.